கச்சபேஸ்வரர் திருக்கோயில்லேருந்து வரும்போது எனக்கு ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ். பக்கத்தில் ஒரு மெஸ் இருக்குது. அந்த மெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இட்லி வந்து கிடச்சிருக்கு. இந்த காஞ்சிபுரம் இட்லி வந்து எப்படின்னா, நான் யூடியூப்பில் கண்ணன் மாமான்னு ஒரு மாமா வந்து சூப்பராக காமிச்சுட்டு இருப்பார். அவரோட அட்ரஸை தேடி போனேன்னா கடைசியில் அட்ரஸும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. கச்சபேஸ்வரர் கோயில் வாசலில் ஒரு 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 சின்ன மெஸ் இருக்குது. அந்த மெஸ்ஸில் போனோன்னே எனக்கு அந்த அவர் கண்ணன் சார் எனக்கு ரொம்ப க்ளோஸ், நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். குட்டின்னு ஒரு அண்ணா சொன்னார். அவர்கிட்ட சொன்னோன்னே எனக்கு சூப்பராக எனக்கு கொடுத்துட்டார். ரொம்ப thanks you. எனக்கு வந்து இப்போ காஞ்சிபுரம் இட்லி கையில் பிரமாதமாக மந்தார இலையில் நல்லா மணமணக்க இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகா பொடியுமே ஒரு டப்பாவில் அழகாக கட்டி கொடுத்துட்டா. இது மொத்தமாக அப்படியே வாங்கணும்னா 500 ரூபாவாம். ஏன்பா என் கூட வந்தவா வானதி தான் கேட்டுகிட்டே இருந்தா, இத்தனை வாங்கி என்ன பண்ண போகிறேன்னா,
ரைட்டுண்ணா.
இத்தனை வாங்கி என்ன பண்ண போகிறேன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அப்போது நான் என்ன பண்ணி சொன்னேன், இல்லை இங்கே நிறைய பேர் இருக்கா, வீடியோ பார்த்துட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லி ஏங்கின்னு இருக்கவா எத்தனையோ பேர் இருக்கா, எல்லாருக்குமே கொடுத்தோன்னா அது ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். இதுதான் காஞ்சிபுரம் இட்லி.